Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இந்த தங்கம் இல்லாமல் எந்த பெண்மணியும் இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன குண்டுமணி தங்கமாக வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க. அப்பேற்பட்ட அந்த தங்கத்தை வாங்கக்கூடிய நாளான அட்சய திருதியை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த அட்சய திருதி பார்த்திங்கன்னா வரக்கூடிய பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வருது. அந்த அட்சய திருதிக்கு வந்து அதனுடைய மகத்துவம் என்ன, அதுக்கு அன்றைக்கி நம்ம என்ன பண்ணலாம், தங்கம் மட்டும்தான் வாங்கணுமா, இல்லை என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், வேறு என்னென்ன பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம்னு சொல்கிறாங்க, அது எந்த வகையில் பண்ணலாம், இறைவோடு பண்ணணும்னு சொல்கிறாங்க, அது எப்படி பண்ணலாம், இதை தான் இந்த பதிவில் விளக்கமாக சொல்ல போகிறேன். அது நீங்கள் கவனமாக கேட்டு பலனடின்னு சொல்லிட்டு என்னோட குருநாதனை வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மா தேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரசோதயாத். தங்கம் வாங்க ஏற்ற நாள் அட்சய திருதின்னு சொல்கிறாங்க. அட்சய திருதின்னா அக்ஷயம் என்றால் வளருதல் என்ற அர்த்தம், வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். அது நான் எல்லாருக்குமே உகந்ததாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம், அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வேலையில் போகிறோம், நம்மளுக்கு மேலுக்கு மேலே அந்த வேலை முன்னேற்றமாக இருக்கணும், ஊதிய உயர்வு வரணும், உத்தியோக உயர்வு கிடைக்கணும், தொழில் நடத்துகிறோம் அதில் வளர்ச்சி ஏற்படணும், வியாபாரம் பண்ணுறோம் அதில் வளர்ச்சி ஏற்படணும், நம்ம வாழ்க்கையே வளர்ச்சி ஏற்படணும்னு தானே விரும்புகிறோம். வாழ்க்கை வாழ்வதற்கே அந்த வாழ்க்கை வளர்ச்சியாக இருக்கணும் தானே. வளர்ச்சியாக என்னென்னா டெவலப் டெவலப்மெண்ட்டாக வேணும். ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க ரொம்ப நாள் கழிச்சு, ஹலோ எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன்ப்பா அப்படி சொல்கிற? நான் இப்போது முதல் மாதிரி இல்லை, நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டேன், நான் பிஸியாக இருக்கேன், இப்படி தான் சொல்லுவீங்க. அப்போ அது எப்படி நடந்தது? உங்களை வளர்ச்சியால் தானே. அந்த வளர்ச்சியை தரக்கூடிய நாள் தான் அட்சய திருதியை. அக்ஷயம் என்றால் வளருதல். இது எப்படி வந்துனாக்கா, அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா மணிமேகலை என்ற ஒரு பெண் துறவி, அவள் வந்து இல்லற வாழ்க்கையில் வந்து வெறுத்து ஒதுக்கிட்டு வந்து இது மாதிரி தான தர்மங்கள் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. தானம் பண்ணிட்டு வரும்போது அவங்ககிட்ட இருந்தெல்லாம் போயிடுச்சு, நிறைய கேட்டு வாங்கிலாம் பண்ணாங்க, அப்படியும் முடியல அவங்களால. இதெல்லாம் ப பண்ணும்போது அதுக்கப்புறம் கடைசியாக இல்லாமல் அந்த காக்குங்குளம் கிருஷ்ணபரமத்தை வணங்கும்போது எனக்கு இது மாதிரி தொடர்ந்து கிடைக்கணும், நான் அதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன்னு வேண்டும் போது அவங்க உள்ளன்போடு வழிபட்டாங்க, விரதமிருந்து வழிபட்டாங்க. அந்த நாள் தான் அட்சய திருதி நாள். அந்த நாளைக்கு தான் அவங்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைச்சிது. அட்சய பாத்திரம் கிடைச்சிது. பாத்திரம்னா சின்னதாக ஒரு பாத்திரம் மாதிரி தான் இருக்கும். அந்த பாத்திரத்துலேருந்து எடுக்க எடுக்க அல்ல அல்ல குறையாமல் இருக்கும். முதல்ல வந்து அவங்க அன்னதானம் பண்ணிட்டனால அந்த அன்னம் தான் கிடைக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதே மாதிரி அன்னம் வர ஆரம்பிச்சது. எல்லாருக்கும் பண்ணுவாங்க. அவங்க அந்த பாத்திரத்தை கவுக்கிற வரைக்கும் அதில் வந் அன்னம் வந்துட்டு தான் இருக்கும். அன்னம்னா ஒரு அன்னம் மட்டும் இல்லை, எல்லா அப்போ அந்த காலத்தில் அறுசுவை உணவோடு அந்த அந்த அன்னங்கள் கிடைக்கும். இதெல்லாம் பண்ணுவாங்க. இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு முடிஞ்ச உடனே வச்சு மூடிடுவாங்க. அதில் வந்து என்ன பண்ணுவாங்க, கடைசியாக ஒரு பருக்கை இருக்கணும், அதில் சுத்தமாக தொடச்சி. அதனால தான் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே நம்ம கடன் கொடுத்தாலும் யாருக்கும் இது பண்ணால் கூட சுத்தமாக கழுவி தர மாட்டாங்க. நல்லா பழ அடிக்கடி பழகிறவங்க போகிற எதிர் வீடு பக்கத்து வீடு இருக்கலாம், கொஞ்சம் கழுவ சில பேர் கழுவாமல் கொடுப்பாங்க, சில பேர் அப்படியே நீங்கள் கழுவி கண்ணுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணக்கூடாது. சுத்தமாக கழுவி தொடச்சி வைக்கக்கூடாது. அது மாதிரி அதுதான் அதுக்கு பேர் தான் அக்ஷய பாத்திரம். அப்போ அந்த அன்னம் தான் ஃபஸ்ட்டு அது சொல்லப்பட்டது. அப்போது அன்னத்தின் வளர்ச்சி தான் அன்னதானம் பண்ணுறது தான் அன்றைய நாளில் ரொம்ப சிறந்ததாக சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் பல ஏழ்மை, எல்லோரும் நல்லா இருக்கணும் தானே, எல்லோருக்கும் எல்லாமும் அப்படின்ற கொள்கை அப்போதேருந்தே நடைமுறைப்படுத்தப்பட்டது, மக்களுக்கு வந்தது. அப்போது பல பொருட்கள் கிடைக்க வேண்டியதெல்லாம் அதில் வந்தது. அதெல்லாம் இல்லாதப்பட்டவங்க வந்து கேட்கும்போது கொடுத்தாங்க. அப்படியே வரும்போது தான் அது பெண்களுக்கு வந்து பார்க்கும்போது திருமணம் ஆகிறதுக்கு வந்து அப்போது ஓரளவுக்கு நகை நட்டு தங்கம்லாம் வேணும்போது அப்போயே அதையும் கேட்கும்போது அதையும் கிடைச்சிது. இது மாதிரிலாம் கிடைக்கும்போது அப்போ தான் அதில் வந்து எல்லாருக்கும் பெரு பெருமையாக இருந்தது. அப்போது எல்லாத்தோட உயர்ந்தது தங்கம்னு பேசப்பட்டது நாளடைவில். அதுக்கப்புறம் தான் இந்த தங்கத்தை வாங்க மக்கள் குவிந்தார்கள். அது வந்து ஒருத்தர் சொல்லும்போது இந்த அக்ஷய திருதி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது முன்னோர்கள் தான் சொல்கிறாங்க எல்லோரும், இப்போ வந்தவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை க மனசில் வச்சு தான் அந்த தங்கத்தை வாங்க துணிந்தார்கள். இப்போ தொடர்ந்துட்டு தான் இருக்குது. அப்போது ஏதோ இல்லாமையாக இருக்குது. அந்த வாங்கினாலும் அவங்களுக்கு ஏதோ வளர்ச்சி ஏற்படுது, அதனால தான் வாங்குறாங்க. இல்லைன்னா வாங்க மாட்டாங்க, யாருமே போக மாட்டாங்க. என்றைக்கு வேணாலும் போய் வாங்கிப்பாங்க, அன்றைக்கி தான் போகணுன்னு அவசியம் இல்லை. மக்கள் வந்து அந்த நாளில் போய் வாங்குறாங்கன்னா ஏதோ முன்னோர்கள் சொன்னதில் ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குதுன்றனால தான். அப்போது அட்சய திருதி அன்னைக்கு தங்கமும் வாங்கலாம். அப்போ தங்கம் வாங்கும் நாள் போது அன்றைக்கி இப்போது வரக்கூடிய அட்சய திருதி பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமையில் வருது. அப்போது அந்த உண்டான நேரம் பார்த்திங்கன்னா குரு நவகிரகத்தில் குரு தான் பொன்னவன் சொல்லப்படுறார். அப்போது தங்கத்துக்கு உண்டான அந்த கிரகம் குரு தான் சொல்லப்படுறார். அப்போது குரு வாரியில் வாங்குறது ரொம்ப விசேஷம். அப்போ வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா காலையில் பத்துலேருந்து பதினொன்று குரு வாரி நடக்குது, அதில் வாங்கலாம். பத்தரை பன்னெண்டு ராகுகாலம்னு சொல்லுவோம். அதனால பத்து மணிக்கு அங்கே போயிடுங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறது தான் கணக்கு. ராகுகாலம் எமோ இருந்தாலும் வீட்டிலேருந்து கணக்கு தான் கணக்கு, அந்த நேரம் தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் போய் நே பார்க்க வேண்டிய நேரம் இல்லை. அதனால் பத்துலேருந்து பதினொன்றுக்குள்ளே வாங்கலாம். மாலை வேளையில் ஐந்துலேருந்து ஆறு சொல்லப்படுது குருவாரி, அதில் வாங்கலாம். இந்த ரெண்டு நேரமும் கிடைக்காதவங்க பகல் பன்னெண்டு மணி வாங்கலாம். பகல் பன்னெண்டு மணின்றது உச்சிகால நேரம், அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் எந்த திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், கிழமை எதுவுமே சரியில்லைனா கூட அந்த பன்னெண்டு மணிக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது அந்த பன்னிரெண்டு மணி அளவில் பன்னெண்டுலேருந்து ஒன்று ஒரு ஒன்றரை கூட வச்சுக்கலாம். ஒன்றரை மணி நேரம் தானே ஒரு கணக்கு. அப்போ அந்த டைமில் தங்கம் வாங்கலாம். இது மாதிரிலாம் தங்கம் வாங்கிட்டு வரலாம். அன்றைக்கி தங்கம் வாங்க முடியாதவர்கள் ஒரு குண்டுமணி கூட வா தங்கம் வாங்கிக்கலாம். அது கூட வாங்க முடியாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் வழி இருக்கிறது. அப்போது அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, தங்கள் வந்து பொதுவாகவே மஞ்சள் நிறம்னு சொல்லப்படுது. அப்போ அதுக்கு உண்டான மஞ்சள், அந்த மஞ்சளை வாங்கி வீட்டில் வச்சு, எனக்கு இந்த அக்ஷயத்தில காசு இல்லை தங்கம் வாங்குறதுக்கு, அடுத்த அக்ஷயத்தில் காசு வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த மஞ்சளை, அந்த மஞ்சளுமே மஞ்சள் வாங்கினா அதில் ஒரு குங்குமம் போட்டு வைக்கணும். குங்குமம் போட்டு வச்சு மகாலட்சுமி படம் முன்னாடி மஞ்சள் துணியில் முடிஞ்சு வைக்க வேண்டும். எனக்கு அப்படியே வச்சிடணும். அதை அதை வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த முறை உங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்பு கிடைக்கும். இது ஒன்று. மஞ்சள் வாங்கலாம், அரிசி வாங்கலாம், உப்பு வாங்கலாம். உப்பு லக்ஷ்மிக்குரியது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில் எல்லாருமே உப்பு வாங்குவாங்க, பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அப்போது உப்பு வந்து லக்ஷ்மிக்குரியது, அது வாங்கலாம். இது இல்லாமல் இன்னொன்று இந்த பதிவில் சொல்கிறேன். இப்போது மாதம்னா நம்ம மளிகை சாமான் வாங்குகிறோம், அரிசி, பருப்பு, தானியம், பருப்பு, நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாமே வாங்குகிறோம். அது மாதம் மாதம் நம்மளுக்கு தொடர்ந்து தானே இருக்குது. அது தீர்ந்தவுடனே நம்ம திருப்பி வாங்க தானே செய்கிறோம். அப்போ திருப்பி அது அந்த பொருள் நமக்கு வீட்டுக்கு வரணும் இல்லையா? இதுதானே ஒரு உண்மையான விஷயம். அப்போது மளிகை பொருட்களும் கண்டிப்பாக வாங்கலாம். அப்போ அன்றைக்கி வாங்குறது வளர்ச்சி அடையும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு மளிகை சாமான் கண்டிப்பாக வேணும் தானே. நம்ம உண்ண உணவுக்கு அது வேண்டும், உடுக்க உடை உடை வேணும், இருக்க இடம் வீடு இருக்கணும். அப்போது இதெல்லாமே வந்து வளர்ச்சி அடையணும்னா அப்போ அந்த உண்ணும் உணவுக்கு கூடிய அந்த மளிகை பொருட்கள் அன்றைய தினம் வாங்கினால் நல்லது. மாதம் மாதம் வாங்குவீங்க, இந்த மாதம் அந்த அக்ஷய திருதியை அன்றைக்கி வாங்குங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக அது நல்ல நேரம் பார்த்து வாங்குங்க, அவ்வளோதான், வேறு ஒரு பிரச்சனை இல்லை. பொதுவாக அந்த குரு ஓரையில் வாங்கலாம், சு புதன் ஓரையில் வாங்கலாம், சுபகிரக ஓரையில் வாங்கலாம். குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன். கண்டிப்பாக வளர்பிறை சந்திரன் தான், ஏன்னா அது அக்ஷய திருதியை வளர்பிறையில் தான் வருது. அப்போது அந்த மாதிரி சந்திர ஓரை, சுக்கிர ஓரை, குரு ஓரை, புதன் ஓரை, இது மாதிரி ஓரையில் வாங்கலாம். இது மாதிரி வாங்கினா கண்டிப்பாக அந்த உண்ணும் உணவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது உண்மையான விஷயம். இது இல்லாமல் முக்கியமான பதிவு இந்த விஷயத்தில் நான் இந்த பதிவில் சொல்ல போகிற அக்ஷய திருதி அக்ஷயம் என்றால் வளர்தல் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்தில் மகாபாரதத்தில் வந்து அந்த திரௌபதியை துகில் உரியறதுக்கு துரியோதனுடைய ஆணைக்கிணங்க துச்சாதனன் வந்து அவளுடைய அந்த புடவையை உருவி வரும்போது இவ கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லும்போது அந்த கிருஷ்ணர் தோன்றி அக்ஷய அக்ஷய என்று சொன்னார். அக்ஷயன் போது வளருதல். அந்த புடவை வந்துக்கிட்டே இருந்தது, இழுக்க இழுக்க வந்துக்கிட்டே இருந்தது. அவளுடைய மானபங்கப்படுத்த முடிஞ்சாங்க, நான் முடியல, அவன் கையை வலிச்சு விட்டுட்டான். கண்டிப்பாக நல்லா கேளுங்க, இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் தங்க வாங்குறீங்களோ, நான் சொன்ன மாதிரி உணவுப் பொருள், மளிகை பொருள் எது வாங்கணும்னு வாங்குறீங்களோ, துணி வாங்க வேண்டும். ஏனென்றால் இது நான் விளக்கமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. கிருஷ்ண பரமாத்மா அக்ஷய அக்ஷயன்னு சொன்ன உடனே திரௌபதிக்கு அந்த துணி வந்துக்கிட்டே இருந்தது, வளர்ந்துக்கிட்டே இருந்தது. புடவை, பெரும்பாலும் புடவை தானே. அப்போ புடவைன்னா துணி தான். அப்போ எல்லா வகையான துணியும் உங்கள் குடும்பத்தாருக்கு தேவையான துணிமணி வாங்கலாம். பெரும்பாலும் எதுவுமே வாங்க முடியல, ஒரு புடவை கண்டிப்பாக வாங்கிடுங்க.
துணி வாங்கினால் கண்டிப்பாக வளர்ச்சியடையும். உண்ண உணவு வேணும்னு சொல்லியிருக்கேன், மளிகை சாமான் வாங்கலாம். உடுக்க உடை இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கணும். நல்லா கேட்டுங்க. ஒரு மனிதனுக்கு உண்ணும் உணவும் உடுக்க உடையும் தான் தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டை நம்ம அடிக்கடி மாத்திரமா? வீட்டு வாடகை வீடு இருப்போம், இல்லை சொந்த வீடு போவோம், அவ்வளோதான். அந்த வீடை மாற்ற மாட்டோம். அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுறது உடுக்க உடையும் உண்ண உணவும் தான். அப்போது உணவு தீர்ந்து போச்சுன்னா திருப்பி வாங்கிடுவோம், துணி கிஞ்சிச்சுன்னா திருப்பி வாங்கி போட்டுப்போம். அப்போது உடுக்கும் உடையும் அன்றைய தினம் வாங்குவதில் மிகுந்த விஷயம் இருக்கிறது. அப்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்லி தானே அந்த துணி வளர்ந்தது, அக்ஷய அக்ஷயன்னு சொன்னால. அதனால் துணிமணி வாங்குவது சிறப்பு. உண்ணும் உணவுக்கு வாங்கலாம், துணிமணி வாங்கலாம். இது போக கையில் காசு இருந்தால் தங்கம் வாங்கலாம். காசு இல்லைன்னா ஒரு மஞ்சள் வாங்கி மகாலட்சுமி முன்னாடி நின்று அது வேண்டி நான் சொன்ன மாதிரி <clears throat> மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு எனக்கு அடுத்த தடவை தங்கம் வாங்கணுன்ற எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அன்றைக்கே கூட நடக்கலாம். காலைல வேண்டி வந்தீங்கன்னா அன்றைக்கி கூட நடக்கலாம். இல்லைன்னா அடுத்த முறை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் பண்ணணும். தங்கம் வாங்குறதுக்கு நான் நேரமும் சொல்லியிருக்கேன். தங்கம் வளர்ச்சி அடையும், எல்லாமே வளர்ச்சி அடையும், அன்றைக்கி தான் வளர்ச்சி அடையணும். இது இல்லாமல் தான தர்மங்கள் சொன்னேன் இல்லையா, அதுதான் பண்ணணும் முக்கியமாக. தான தர்மங்கள் பண்ணுறது அக்ஷய திருதியை அன்றைக்கி ரொம்ப நல்லது. அதில் வந்து வெண்மை நிறமான தயிர் சாதம், வெள்ளம் வெள்ளையாக இருக்கு இல்லையா, அது லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சது. வெள்ளை கா திருப்பாற்கடல்ல இருந்தாலும் லக்ஷ்மி வந்தா, அதனால் அந்த வெள்ளை நிறமுள்ள தயிர் சாதம், தயிர் சாதம் அன்றைக்கி ரொம்ப கண்டிப்பாக பண்ணணும். அது இல்லாமல் மஞ்சள் நிறம், மஞ்சள் நிறம் தங்கத்துக்குரியது, மகாலட்சுமிக்கு உரியது. மஞ்சள் பொங்கும் மகாலட்சுமின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால் மஞ்சள் நிறத்தை சொல்கிறோம். அதனால் மஞ்சள் நிற சாதம் என்ன? எலுமிச்சை சாதம், லெமன் ரைஸ் சொல்கிறேன், எலுமிச்சை சாதம். எலுமிச்சை சாதமும் தயிர் சாதமும் அன்றைக்கி கண்டிப்பாக தானம் பண்ணணும். மற்ற எல்லா சாதமும் பண்ணலாம், குறிப்பாக இந்த ரெண்டு சாதம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இல்லாத பட்டவங்களுக்கு சொல்லணும், இல்லாத பட்டவங்க தான் கொடுக்கணும். வரம் வரலாம் கொடுக்கக்கூடாது. ஏற்கனவே வீட்டில் சாப்பாடு இருக்கும் அவங்களுக்கு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. சாப்பாடே இல்லாமல் இருப்பாங்க, ஒரு வேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாமல் இருப்பாங்க, அவங்கள பார்த்து கொடுக்கணும். அதுதான் உண்மையான தான தர்மம். இதில் இன்னொன்று நான் சொல்கிறேன். குறிப்பாக ஒரு பதினோரு பேர், பதினோருன்றது பரிகாரத்துக்கு வந்தது, நான் எல்லா பதிவிலும் சொல்லிட்டு வரேன். அந்த பதினோரு பேருக்கு தயிர் சாதம், பதினோரு பேருக்கு எலுமிச்சை சாதம், லெமன் சாதம் கொடுத்துட்டு வாங்க. இல்லை ரெண்டு பேர் ரெண்டு சாதம் கொடுக்க முடியல, இந்த ஒரு சாதனம் போது தயிர் சாதம் கண்டிப்பாக கொடுக்கணும். இதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும். இது நீங்கள் செஞ்சிட்டிங்கனாலே உங்களுக்கு எந்த குறைபாடும் இருக்காது, கண்டிப்பாக வளர்ச்சி அடைவீங்க. இந்த அக்ஷய திருதியில் இது மாதிரி உண்ணும் உணவுப் பொருட்கள் வாங்கலாம், உடுத்தும் ஆடை வாங்கலாம். அந்த அணிகலன், அணிகலன் பார்க்கும்போது தங்கம், தங்கம் தான் சொல்ல போகுது. வசதி கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக வாங்கிக்கோங்க, வசதி அதிகமாக இருந்தால் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. தங்கம் வாங்கலாம், மஞ்சள் நிற பொருட்கள் வாங்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். மஞ்சள் வாங்கலாம், இதெல்லாம் செய்யலாம். உப்பு கண்டிப்பாக வாங்கி வைக்கணும். இனிப்பு, அது மறந்துட்டு பாருங்க, இனிப்பு கண்டிப்பாக வாங்கி வைக்கலாம். இனிப்புன்றது சர்க்கரை வாங்கி வைக்கலாம். இது இல்லாமல் மஞ்சள் நிறத்தான லட்டு, அது ரொம்ப பிடிச்சது மகாலட்சுமி. மஞ்சள் கலரில் உள்ள லட்டு வாங்கலாம், அது வாங்கி வைக்கலாம், அது வச்சு வழிபடலாம். அந்த இனிப்பாக இருக்கும், எந்த சந்தோஷமான விஷயமா நடக்கும், சந்தோஷமான பாசிட்டிவ் எனர்ஜி தான் வரும் வீட்டில். இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் அந்த அட்சய திருதி அன்னைக்கு செய்யலாம். அட்சய திருதி அன்னைக்கு செய்யக்கூடியது உண்ணும் உணவு, உடுக்க உடை, இது மாதிரி அடிக்கு அணியக்கூடிய அணிகலனான அந்த தங்கம், இதெல்லாமே வளர்ச்சி அடையும். தங்கம் மட்டும்தான் இல்லை, இதெல்லாமே செய்யலாம், எல்லாமே வளரும். தான தர்மங்கள் செய்யலாம். இதுதான் உண்மை. இது இல்லாமல் கடைசியாக அன்றைய தினம் கோயிலுக்கு போயிட்டு வரணும். இப்போ நகை வாங்குறீங்கல்ல, அப்படியே நேராக வீட்டுக்கு போகக்கூடாது. பக்கத்தில் பக்கத்தில் கோயில் கண்டிப்பாக இருக்கும். எப்போ எப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்துலேயே நிறைய கடைங்க இருக்குது. அந்த கோயிலில் கொண்டு போய் வச்சு வணங்கி எடுத்துன்னு போனால் இன்னும் சிறப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் எந்த பொருள் வாங்கினாலும், அது உடை வாங்கினாலும் சரி, அணிகலன் வாங்கினாலும் சரி, உணவுப் பொருட்கள் எது வாங்கினாலுமே அன்றைய தினம் அருகில் இருக்கக்கூடிய இறை வழிபாடு, எந்த லக்ஷ்மி தான் போகணும்னு அவசியம் இல்லை. லக்ஷ்மி, பெருமாள் இந்த மாதிரி கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. அது இல்லைன்னா எந்த கோயிலாக இருந்தாலும் போயிட்டு வரலாம். எல்லா தெய்வமும் ஒன்று தான், எல்லா சக்தியும் ஒன்று தான். அதனால் எல்லா கோயில் எந்த கோயிலாக இருந்தாலும் போயிட்டு வச்சு வணங்கி வீட்டுக்கு எடுத்துன்னு போனீங்கன்னா அன்றைய நாள் நல்லாயிருக்கும். அந்த வருடம் ஃபுல்லாகவே எல்லாமே நீங்கள் வாங்கி எடுத்துன்னு போகிறது எல்லாமே வளர்ச்சி அடையும். வளர்ச்சி அடைகிறது ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அட்சய திருதின்றது எல்லோற்றுக்கும் எல்லாவற்றுக்கும் உரிய திரியை தான் அட்சய திருதி. மூன்றாம் பிறையினால விசேஷம் சொல்கிறோம் இல்லையா? எல்லா பிறையும் பார்த்தா கூட மூணாம் பிறை பார்க்கணும். எல்லா மதத்தவருமே அந்த மூன்றாம் பிறையை பார்க்க ஆசைப்படுவாங்க. அந்த மூன்றாம் பிறை இன்றைக்கு பார்க்குறது நல்லதுன்னு சொல்லியிருக்கு. இதுக்கு ஒரு தனியாக பதிவு கூட நான் அப்புறம் சொல்கிறேன். இந்த மூன்றாம் பிறை அன்னைக்கு அந்த அட்சய திருதி வரனால அந்த இர அன்றைய தினம் சந்திரனை பார்ப்பதும் விசேஷம். இந்த அட்சய திருதியெல்லாம் நீங்கள் பகலில் பொருளாக வாங்கி எல்லாம் பண்ணிவிட்டு வாங்கிடலாம் வாங்கிடுங்க. முடிச்சுட்டு இரவு படுக்க போகும் பொழுது வானத்தில் சென்று அந்த சந்திரனை பார்ப்பது. சந்திரன் அப்போ அன்றைக்கி வந்து சந்திரனை சித்தி அன்றைக்கி வந்து சீக்கிரமாக வந்துட்டு போயிடும், மாலையில் போயிடும். அது நீங்கள் பார்த்துருந்து பார்க்கணும். அந்த மூன்றாம் பிறை சந்திரனை நீங்கள் தரிசனம் செய்யணும். இது பண்ணிவிட்டு கோயிலெலாம் போயிட்டு வந்து கடைசியாக அந்த மூன்றாம் இதை சந்திரனை தரிசனம் செய்தால்தான் இந்த அட்சய திருதியை பூரணத்துவம் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அட்சய திருதிக்கு இவ்வளோ விசேஷங்கள் இருக்குது. இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக வளர்ச்சி அடைவீங்க, எல்லோரும் நல்லா இருப்பீங்க, எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனை மகாவரங்க வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரஜோதயாத். வாராகி பரிபூர்ணமாக கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.